வன்மையாக கண்டிக்கின்றோம். உயர்நீதிமன்ற வாசலிலே வந்தவன் போனவன் அடிச்சு பார்க்க வக்கீல் என்ன பொம்மையா? ஸ்டாலின் சொல்லுங்க உண்மையா? வக்கீல தொட்டது கொழுப்பு தானே? வக்கீல தொட்டது கொழுப்பு தானே? வழக்கு போடாம மலுப்பு தானே? வக்கீல தொட்டது கொழுப்பு தானே? வழக்கு போடாம மலுப்பு தானே? தமிழக அரசு, தமிழக அரசு, குண்டர்களை பாதுகாக்கும் தமிழக அரசு, தமிழக அரசு, மக்களுக்கு அப்பாவா?
மக்களுக்கு அப்பாவா?
மக்களுக்கு அப்பாவா?
மக்களுக்கு அப்பாவா?
தாலி தகர டப்பாவா?
தாலி தகர டப்பாவா?
சட்டம் ஒழுங்கு சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சிரிக்குது.
தமிழக அரசு நடிக்குது.
தமிழக அரசு நடிக்குது.
தமிழக அரசு நடிக்குது.
தமிழக அரசு நடிக்குது.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
வழக்கறிஞரை தாக்கியவனை கண்டிக்காமல் விட மாட்டோம்.
வழக்கறிஞரை தாக்கியவனை கண்டிக்காமல் விட மாட்டோம்.
முதல்வரே, முதல்வரே,
முதல்வரே, முதல்வரே,
கூட்டணி மீது பாசமா?
கூட்டணி மீது பாசமா?
முதல்வரே, முதல்வரே,
முதல்வரே, முதல்வரே,
கூட்டணி மீது பாசமா?
கூட்டணி மீது பாசமா?
போடுறதெல்லாம் வேஷமா?
போடுறதெல்லாம் வேஷமா?
போடுறதெல்லாம் வேஷமா?
போடுறதெல்லாம் வேஷமா?
தமிழக அரசு, தமிழக அரசு, வழக்கு போடாம நழுவாதே.
தமிழக அரசு, தமிழக அரசு, வழக்கு போடாம நழுவாதே.
வழக்கு போடாம நழுவாதே.
வழக்கு போடாம நழுவாதே.
நல்ல ஆட்சின்னு புழுவாதே.
நல்ல ஆட்சின்னு புழுவாதே.
நல்ல ஆட்சின்னு புழுவாதே.
நல்ல ஆட்சின்னு புழுவாதே.
குற்றவாளிகளை ஆதரிக்கும்.
குற்றவாளிகளை ஆதரிக்கும்.
குற்றவாளிகளை ஆதரிக்கும்.
குற்றவாளிகளை ஆதரிக்கும்.
தமிழக அரசு, தமிழக அரசு, நாடகம் தான் போடுற.
தமிழக அரசு, தமிழக அரசு, நாடகம் தான் போடுற.
நாடகம் தான் போடுற.
நாடகம் தான் போடுற.
தலகால் தெரியாம ஆடுற.
தெரியாம ஆடுற.
தலகால் தெரியாம ஆடுற.
தெரியாம ஆடுற.
வக்கீல நீ தொட்டதுக்கு காலம் பூரா வருந்தணும்.
வக்கீல நீ தொட்டதுக்கு காலம் பூரா வருந்தணும்.
வக்கீலாக நீ திருந்தணும். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நடவடிக்கை எடுத்துரு.
நடவடிக்கை எடுத்துரு.
நடவடிக்கை எடுத்துரு.
நடவடிக்கை எடுத்துரு.
குருணா மருந்த குடிச்சிரு.
குருணா மருந்த குடிச்சிரு.
குருணா மருந்த குடிச்சிரு. அடிச்சு பார்க்க,
அடிச்சு பார்க்க,
அந்த உணவு தொட்டு பார்க்க, வக்கீல் என்ன பொம்மையா?
அந்த உணவு தொட்டு பார்க்க. வக்கீல் என்ன பொம்மையா?
வக்கீல் என்ன பொம்மையா?
வக்கீல் என்ன பொம்மையா?
காரணம் புரியும் உண்மையா?
காரணம் புரியும் உண்மையா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றுபட்ட திருநெல்வேலி, வழக்கறிஞர் கூட்டத்தாலே ஆட போவது அரசு.
ஒன்றுபட்ட திருநெல்வேலி, வழக்கறிஞர் கூட்டத்தாலே ஆட போவது அரசு.
நீதி நிக்குது முரசு.
நீதி நிக்குது முரசு.
விசிகா குண்டர்களை, விசிகா குண்டர்களை, தலையெடுத்து ஆடுறா.
விசிகா குண்டர்களை, விசிகா குண்டர்களை தலையெடுத்து ஆடுறா.
தலையெடுத்து ஆடுறா.
சால்வை எடுத்து போடுறான்.
பார் கவுன்சில் முன்னே வழக்கறிஞர் தாக்கப்பட்டதை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசே, காவல்துறையே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வழக்கறிஞரை தாக்கிய நபர்கள் மீது நடவடிக்கை எடு. விடமாட்டோம், விடமாட்டோம். வழக்கறிஞரை தாக்கிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம். ஓங்குக, ஓங்குக. வழக்கறிஞர் ஒற்றுமை. ஓங்குக, ஓங்குக. தமிழக அரசே, காவல்துறையே, துணை போகாதே, துணை போகாதே. வழக்கறிஞரை தாக்கிய கயவர்களுக்கு துணை போகாதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ராஜீவ் காந்தி வழக்கறிஞரை தாக்கிய கயவர்கள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வழக்கு போடு, வழக்கு போடு. கைது செய், கைது செய். வழக்கறிஞரை தாக்கிய கயவர் மீது வழக்கு போடு. கயவர்களை கைது செய். ஒன்றுபட்டு வாழ்வோம். வழக்கறிஞர்களா சாவோம். விடமாட்டோம், விடமாட்டோம். வழக்கறிஞரை தாக்கிய கயவர் மீது நடவடிக்கை எடுக்கும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம். வழக்கு பதி, வழக்கு பதி. வழக்கறிஞரை தாக்கிய கயவர்கள் மீது வழக்கு பதி.
உயர்நீதிமன்ற வாசலிலே, உயர்நீதிமன்ற வாசலிலே வந்தவன் போனவன் அடிச்சு பார்க்க, வந்தவன் போனவன் தொட்டு பார்க்க, வக்கீல் என்ன பொம்மையா? ஸ்டாலின் சொல்லுங்க உண்மையா? வக்கீல தொட்டது கொழுப்பு தானே? வக்கீல தொட்டது கொழுப்பு தானே? கேஸ் போடாம மலுப்பு தானே? கேஸ் போடாம மலுப்பு தானே? தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, சட்டம் ஒழுங்கு சிரிக்குது,
சட்டம் ஒழுங்கு சிரிக்குது.
தமிழக அரசு நடிக்குது,
தமிழக அரசு நடிக்குது.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
விட மாட்டோம், விட மாட்டோம்.
வழக்கறிஞரை தாக்கியவனை, திருநெல்வேலி வழக்கறிஞர்கள் கண்டிக்காமல் விட மாட்டோம். முதல்வரே, முதல்வரே, கூட்டணி மீது பாசமா? ஓடுதெல்லாம் மோசமா? தமிழக அரசே, தமிழக அரசே, வழக்கு போடாம நழுவாதே. தமிழக அரசே, தமிழக அரசே, வழக்கு போடாம நழுவாதே. ஆட்சி நல்ல ஆட்சின்னு புழுவாது. குற்றவாளிகளை ஆதரிக்கும் தமிழக அரசே, தமிழக அரசே, நாடகம் நீ போடுற, உலகம் தெரியாம ஆடுற. எங்களுக்கு முதல்வரா? ரவுடிகளுக்கு தலைவரா? நடவடிக்கை எடுத்துரு, நடவடிக்கை எடுத்துரு. குருணா மருந்த குடிச்சிரு, குருணா மருந்த குடிச்சிரு. நல்ல ஆட்சின்னு நடிக்குது, நல்ல ஆட்சின்னு நடிக்குது. குண்டர்களுக்காக தான் துடிக்குது. எஃப்ஐஆர் போடாம நழுவுது, எஃப்ஐஆர் போடாம நழுவுது. நல்ல ஆட்சின்னு புழுகுது.